வணக்கம். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ மார்ச் 21ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், அவர் 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் யாரெல்லாம் ரொம்ப நாளாக ஏதாவது சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இடம் மட்டுமல்ல, நீங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க நினச்சவங்க, நகை வாங்கணும்னு நினச்சவங்க, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை வரணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அது வருவதற்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இருக்கா, பொருளாதார வசதி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதமும் இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, லாபம், வருமானம் இருக்குது. விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயத்தால் லாபம், வருமானங்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்கன்னாலும் உங்களுக்கான சேல்ஸு, அதன் மூலமாக லாபம், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், அதாவது பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது வருமானங்கள் இருந்தால் கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் லோன் அல்லது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சனி உங்களுக்கு நல்ல பார்வையின் பலனாக நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு இருக்கார். ஆக சனி ஒரு சில கெடுபலங்களை செஞ்சால் கூட நல்ல பலன்களையும் உங்களுக்கு செய்வார். அந்த அடிப்படையில் உங்களுடைய 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் 4ல் இருந்தால் கூட குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, குரு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உதவி பண்ணுவாங்க.
யாரையும் நம்பாமல் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். உங்களுடைய அசைன்மெண்ட் என்னவோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. அந்த தேடுதல் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இந்த ஏப்ரல் மாதம் பங்குனியும் சித்திரையும் கலந்த தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. ஆகையினால உங்களுக்கு சொத்து விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கும். ஆக வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கணும்னு விதி இருக்கோ கண்டிப்பாக கொடுப்பீங்க. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, பிளாட்ஃபாரா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய துறை லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ரொம்ப கவனம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார், ஆறாம் இடத்தை. ஆறாம் இடம் நோய், ஆறாம் இடம் வேலை. ஸோ யாருக்கெல்லாம் உடலில் சளி தொல்லைகள் இருக்கோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ, ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் குருவை வீட்டை குருவை பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட உடனே டாக்டரை பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதாவது வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவாக போனஸை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நீங்கள் அரசு வேலையில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, நல்ல பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணாலும் சரி, எதில் இருந்தாலும் மாத சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை. வேலையில் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டு. இது அத்தனையும் வந்து உங்களுக்கு இருக்குது. வேலையில் உங்களுக்கு ப்ராஜெக்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு, இன்னர் சேஞ்சுக்கு, உங்களுடைய ரோல் சேஞ்ச் ஆகிறதுக்கு, இது அத்தனைக்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. லோன் ஏதோ அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல சர்வெண்ட்டு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள்.
இந்த காலங்களில் ஏதாவது டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணம் இது வரைக்கும் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, பேச்சுவார்த்தைகள் உண்டு. பட் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் பெரிய லெவலில் ஹாப்பி மேரிட் லைஃபாக இந்த மாதம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. நீங்கள் பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் இதான் நிலவரம். இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. ஆக இந்த மாதம் யூக வணிகங்கள் சுமாராக இருக்குது. அது பெரிய லெவலில் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது இல்லை. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் உங்களுக்கு சுமாராக இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது மூணும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் கோயிலில் பைரவருடைய வழிபாடை பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம்.
இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் கோச்சாரத்தில் 3ஆம் இடத்துக்கு வர்றார். உங்களுக்கு தெரியும், மார்ச் 29ஆம் தேதி ஒரு பெயர்ச்சி ஆகிட்டார். இது ஏப்ரல் மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. முதல்ல 3ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உள்ள ஸ்தானம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது, பீதி இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் தீர்ப்பதற்கு இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குன்னு தான் அர்த்தம். இதுதான் 3ஆம் இடம். ஸோ அது மட்டும் இல்லை, 3ஆம் இடம் நீங்கள் முயற்சி. ஸோ எவ்வளோக்கு அளவு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்குறதுனாலும் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். இதுதான் விஷயம். அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் இந்த மாதம் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, தேவையற்ற செலவினங்கள் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நெருங்கிய உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் அல்லது சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ரொம்ப நல்லா நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் இந்த மாதம் உண்டு. நீங்கள் அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ தொழில் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்குறோம். வேலை இருக்கான்னா கண்டிப்பாக வேலை உண்டு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். வேலையின் காரணமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க செலக்ட் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, வேலையில் நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் போனஸ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
வேலையில் நீங்கள் இன்னும் ரோல் சேஞ்ச் ஆகணும், இன்னும் சேஞ்ச் ஆகணும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனையும் உண்டு. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வேலையில் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்கின நிலைமைகள் மாறி உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைப்பதற்கான மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது கடன் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ், அதாவது வளர்ப்பு பிராணிகளை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதெல்லாமே அமையும் அல்லது வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ பரவாயில்லாமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதோ ஒரு பிஸ்னஸில் ஒரு நார்மல் வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், உங்களுடைய லவ்வில் நிறைய பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதையெல்லாம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம், நல்லது நடக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. அவருடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணுங்கிறவங்க தாராளமாக போகலாம். அடிக்கடி ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். நீங்கள் பெருசாக லயர்ஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கிரிப்டோ கரன்சியில் எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. யூக வணிகங்கள் நார்மல். இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசாங்கத்தால் உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு.
இல்லைன்னா நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, வரல, எப்போ வருங்கிறது தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் வருவதற்கான வாய்ப்பு அல்லது உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உருவாகும். நல்லா கிடைச்ச வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ நல்லாயிருக்கும். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபகரமாக இருக்குமான்னு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஏதாவது பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருந்து வராமல் இருந்தால் அந்த பணம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் நியூரோ ப்ராப்ளம் இருக்கோ, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத கொஞ்சம் குறைங்க. இந்த மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கோட அவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.